சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. எவ்வளவுதான் தோல்வி அடைந்தாலும் நம்முடைய அருகில் நமக்கு நம்பிக்கை கொடுப்பதற்கு ஒருவர் இருந்தால் மட்டும் போதும். தோல்வியை எல்லாம் கடந்து வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ராமருடைய வெற்றிக்கு பின்பலமாக இருந்தது அனுமனுடைய தன்னம்பிக்கைதான். ராமருக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை சரி செய்ய அனுமன் ஓடோடி வந்து விடுவார். ராமனுக்கு பக்கபலமாக இருந்து சீதையை காப்பாற்ற உதவியாக இருந்தவரே இந்த அனுமன். அனுமனின் மன உறுதியும் பலசாலித்தனமும் யாருக்குமே வராது. இக்கட்டான சூழ்நிலையில், நெருக்கடியான சூழ்நிலையில் உங்களையும் உங்கள் மனதையும் பலப்படுத்தி கொள்ள நாம் சொல்ல வேண்டிய ஹனுமனின் ஒரு வரி மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அவசர காலத்தில் சொன்னால் கூட உடனடியாக உதவி செய்யக்கூடிய மந்திரம், நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்து பிரம்மாண்ட வெற்றியை தரக்கூடிய மந்திரம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நீங்கள் எப்பொழுதும் போலவே தினமும் காலையில் எழுந்து குளித்து விட்டு கொஞ்சமாக செந்தூரத்தை நெற்றியில் இட்டுக்கொண்டு ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை உச்சரித்து அனுமனை வழிபட்டு வாருங்கள். மனதில் தைரியம் எப்பொழுதுமே இருக்கும். இதை ஒரு பழக்கமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு முடிகிறதோ, சனிக்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ அனுமனின் கோவிலுக்கு சென்று அனுமனை 3 முறை வலம் வாருங்கள். அனுமன் சன்னிதானத்தில் ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை சொல்லி அனுமனை வழிபாடு செய்யுங்கள். இதோடு சேர்த்து இன்று ஒரு அற்புதமான இந்த ஒரு அனுமனின் மந்திரத்தையும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த சக்தி வாய்ந்த ஒரு வரி அனுமனின் மந்திரத்தை நீங்கள் தினந்தோறுமே சொல்லலாம். குறிப்பாக பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக் கொண்ட பொழுது இந்த மந்திரத்தை மனதில் உச்சரித்தாலே நின்ற இடத்திலிருந்தே நீங்கள் அனுமனின் பலத்தையே பெறுவீர்கள். ஓம் ஐம் பிரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமஹ. அதீத பராக்கிரமசாலியான ஹனுமனின் இந்த மந்திரத்தை மனமுருகி நீங்கள் உச்சரித்தால் ராமனுக்கு தூதுவனாகச் சென்ற அனுமன் உங்களுக்கும் உதவி செய்ய தூதுவனாக வருவார். உங்களுடைய பிள்ளைகள் மனதைரியம் இல்லாமல் கோழையாக இருந்தால் அவர்களையும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கச் சொல்லுங்கள். நாளடைவில் அவர்கள் பலசாலியாக மாறிவிடுவார்கள். கோழையாக இருக்கும் பிள்ளைகளிடத்தில் ஹனுமனது பெருமையை எடுத்துச் சொல்லி அனுமனது பலசாலித்தனத்தை கதையாகச் சொல்லும் பொழுது அவர்களுக்குள் புதிய மனதைரியம் பிறக்கும். உங்களுக்கும் இந்த மந்திரத்தை எப்பொழுதெல்லாம் மனதைரியம் தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் உச்சரித்துக் கொண்டே வாருங்கள். நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் தோல்வியாகவே முடிந்து கொண்டிருந்தால் இந்த ஹனுமனின் மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வர உங்கள் தோல்விகள் அனைத்துமே பிரம்மாண்ட வெற்றியாக மாறும். அனைவருக்குமே மன தைரியமும் மன நம்பிக்கையும் தரக்கூடிய இந்த ஹனுமனின் மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.